மிக மிக மகிழ்ச்சியாக மகிழ்சியாக இருக்கிறது நம்ம கேரள சகோதரர்கள் ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கேன் நீங்கள் வாழ்த்த வரணும்னு என்ன பேரரச ஜாக்குவார் தங்கத்தை அன்பு சென்னு ஸ்ரீதர் எல்லோரும் எல்லா சகோதரர்களுடைய மங்கே அயிராஜின் தம்பியை எல்லாரும் அழைச்சாங்க கேரளா படம் தானே கேரளா நல்ல படங்கள் நிறைய வருது சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்லா சூப்பர் ஹிட்டாக போய் செலவே இல்லாமல் ஆர்டிஸ்ட்டு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு சூப்பர் படங்கள்லாம் இந்த இந்த இயரும் லாஸ்ட் இயரும் நிறைய படங்கள் வந்திருக்கு அவர் முன்னோட்டமாக கேரளா திரையுலகுக்கு ஒரு முன்னோட்டமாக விளங்குது அதனால் இந்த மலையாள படம் எப்படி பண்ணியிருக்க போகிறாங்க ஒருவேளை மலையாள படத்தை எடுத்து டப் பண்ணி தமிழ்னு வரும் அப்படின்னு நினைப்பு எங்களுக்கு எனக்கு எனக்கு நான் அப்படி தான் பண்ணுறாங்க சில பேர் ஆனால் இங்கே வந்து பார்த்தா என்ன அழகா பண்ணியிருக்காங்க என்ன அழகாக பண்ணியிருக்காங்க மனம் நிறைந்து ஆழ் மனது வந்து ப்ரொடியூசர் ஜார்ஜ் நல்ல பொண்ணு அற்புதமான மனம் அவர்தான் வந்து கூப்பிட்டாரு நம்ம பிஆர்ஓ சரண் டைரக்டரை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு பரதன் த கிரேட் டைரக்டர் மலையாளம் டேரெக்டார் பரதனுடைய அசோசியேட்டுன்னு சொன்னார் அப்பவே ஒரு திருப்தி ரைட் ஓகே செய்யலர் பார்த்தா என்ன ஆர்டரிங்க அப்புறம் அவனோட மூணு பாட்டு இசையமைப்பாள் யார் வெங்கடேஷ் பி சூப்பர் பாட்டு மூணு பாட்டுமே சூப்பர் அப்புறம் டைரக்ஷன் லொகேஷன் கேமரா எல்லாமே மன திருப்தியாக மகிழ்ச்சியா இருந்தது இப்போ கொஞ்ச காலமாக லாஸ்ட் இயர் நம்ம ஸ்ரீகர் ஒன்று சொன்னார் எண்பத்தி படங்கள் ரிலீஸ் ஆகி சில படங்கள்லாம் வெற்றி போன வருஷம் இரநூத்தி நாற்பத்தோரு படம் ரிலீஸ் ஆகி பெரிய படங்கள் அதில் முப்பது முப்பதோ இருபத்தெட்டோ நான் சொல்றேன் அதெல்லாம் ஒரு அஞ்சாறு படங்கள் தான் வெற்றி பெரிய பட்ஜெட் படம் பெரிய ஹீரோ படம் சின்ன படங்கள் ஒரு நூத்தி எண்பது கிட்ட இருக்கும் அதுல ஒரு பதினைஞ்சு படம் வெற்றி மீது படம் இல்லை காரணம் அதுக்கு கண்டென்ட் கதை கதாநாயகனை மனசுல வச்சுட்டு கதை எழுதுனா ஒரு படம் இந்த கதாநாயகன் கதை எழுதுகிறான்னா அங்கே பல நூறு கோடி செலவாகும் கதாநாயகனை மனசில் வச்சா ஆனால் கதையை எழுதிட்டு இப்படிப்பட்ட தம்பியை போல கதாநாயகன் இந்த ஹீரோயினுக்கு போல போட்டிங்கன்னா படமும் இருக்கும் செலவும் கம்மியாக இருக்கும் படம் ஓடும் இப்போ இந்த படம் தமிழ்நாட்டில் ஓடும் அந்த தம்பியாக அழகாக இருக்காரு இந்த பொண்ணு அற்புதமாக இருக்கும் எனக்கு எல்லாத்தையும் கூட அவங்க தமிழ் பேசுகிறாங்க பாருசர் மலையாளத்தில் இது வச்சு தமிழ் பேசுகிறாங்க தமிழில் பேசுகிறோன்னு தோணுச்சேன் அதுவே என்னுடைய பாராட்டுக்கள் ஆனால் இந்த பாப்பா அதுவும் கேரளா தம்பி கேரளா கத்தாரில் போய்விடுறாரு ஆனால் எனக்கு தெரிந்த தமிழ் பேசுகிறேன்னு விட நல்லா பேசியிருக்காரு எங்கள் தமிழ்நாட்டில் கூட இங்கிலீஷ் கலந்தாடிவான் கம்செல்லாம் விடுவான் பட் தமிழ் சுத்தம் வராது இப்ப பாருங்க அக மொழி விழிகள் அகம் மனசு அகம்னா மனசு இந்த மனம் பேசுகிற அந்த மனத்தை விழியால் பார்க்கறது இந்த கண்ணால் பார்க்கறது வேற அகக்கண் அகவிழிகள் இந்த அகத்தில் மனதில் உள்ள ஒரு கண் இருக்கு அந்த கண் மூலமா பார்க்கிற விழிகள் அக மொழி விழிகள் அகத்தின் மூலம் வருகிற அந்த மொழி விழிகள் அது காதல் கதையாக அந்த கிரைம் ஒரு மாடு கிரைம் எதோ கலந்து ஒரு கதை பார்த்தோம் அவர் வந்த மேர்டர் பண்ணுறாரு எல்லாம் போய்ட்டு ஆனால் அதிலும் என்ன இந்த டைட்டுகள் என்ன சொன்னாரன்னு தெரியல பட் டைட்டல் பியூட்டு அக்லி அஜித் படங்கள் பொதுவாகவே மே தமிழ் கலந்திருக்கும் நிறைய படங்கள் பார்த்தா அஜித் தமிழ் டைட்டில் இருக்கும் என்னமோ தெரியல ஒருத்தன் குட் பைபுல்ல நடிகர் தெரியாது எனக்கு தெரியாது மாமா இல்ல தெரிஞ்சு வச்சு யாரோ டேரக்டர் அந்த குட் பாட் ஆக்டரை விட தமிழ் அழகாக வச்சுக்கலாம் ஆனால் ஹீரோ அஜித் அது வித்தியாசமாக இருந்தது த தப்பாக தெரிஞ்சது எனக்கு இப்போ டெட்ரோவா மெட்ரோவா டெட்ரோ மெட்ரோ ஒரு தமிழ் மகன் சிவகுமார் ஒன்றும் தமிழ் மகன் தமிழ் ஹீரோ அவருடைய பிள்ளை இப்போ வந்து டெட்ரோன்றான் அது என்ன டெட்ரோ ஐயோ வாயில் நோயப்பே நாக்கு சுழிக்கும் போது என்ன பாருங்க இங்கிலீஷ் படங்கள் அன்னைக்கு டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா அப்போ இங்கிலீஷ் டைட்டில் வச்சு படம் வந்தது நிறைய பேரு மங்கே ராஜா அவர்கிட்ட ஒர்க் பண்ண கலைஞர் கிட்ட அப்படி எங்க போட்டு போனவங்க ஐயா இங்கிலீஷ்ல டைட்டில் வருதுயா அது மாத்திர தமிழ்நாட்டில் டைட்டில் நீங்க சிஎம் ஆக போது வரலாமா இருந்தேன் அழகா யோசித்தோ நல்ல காரியம் பண்ணார் அது என்ன பண்ணாரு மாண்டியம் கொடுக்க முதல்ல மூணு லட்சம் அனௌன்ஸ் பண்ணார் அவர் வச்ச கண்டிஷன் தமிழில் தலைப்புள்ள படங்களுக்கு விரசம் இல்லாத படங்கள் விரசம் இருக்கக்கூடாது கிராமர் இருக்கலாம்

அப்படி ஒரு நல்ல சிஎம் நல்லா தளபதி மு க ஸ்டாலின் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க இந்த வகையில ஒரு கவனம் செலுத்தணும்னு நான் பணிவோடு வேண்டிக்கிறேன் நிறைய படங்கள் ரெண்டு மூணு மாசம் எடுத்துக்கல ஒரு ஏழு எட்டு படங்கள் ஆங்கிலம் ஒரு கேரள சகோதரருக்கு தோணுது தமிழ்ல வந்தா தமிழ் டைட்டில் வைக்கணும் ஆனால் தமிழருக்கு தெரியல அது தமிழில் டைட்டில் வைக்கணும் ஒரு தாய்மொழியை இழிவுபடுத்துறதுக்கு அர்த்தம் அப்படிப்பட்டவர்களை நான் கேவலமாக மதிக்கிறேன் உனக்கு தமிழ் தெரியாதா ஏதோ இந்தியில் படம் வாங்கினேன்னா இந்த டைட்டில் இங்கிலீஷில் வேணும் அவனால் யாருமே சொல்ல எவ்வளோ படத்தை வாங்கிடுறான் இங்கிலீஷில் டைட்டில் வச்ச படம் இந்தியாவில் வாங்கிடறானா நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறது தமிழ் ஆயிரம் டைட்டில் இருக்குது அழகான டைட்டில் இருக்கு அப்படிப்பட்ட இவங்களுக்கு தெரிஞ்ச டைட்டில் தமிழருக்கு தெரியாதா ஆக ஒரு அருமையான படம் நல்ல மனம் குளிர்ந்து மகிழ்ந்து இந்த அக மொழி விழிகள் அற்புதமாக ஓடும் தமிழ்நாட்டில் எங்கள் தமிழர்கள் உங்களை வரவேற்கிறார் இந்த படம் நல்லா ஓடும் அடுத்து நான் தமிழ் படம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் அவர் நிறைய தமிழ் படம் எடுக்கணும் வெற்றி பண்ணணும் தமிழர்கள் அவரை வாழ்த்தணும் அவர் தமிழை மழிக்கணும் ஆகவே என்னுடைய குளம் கணிந்த நன்றி என்னுடைய அருமை தப்பி பேரரசு இயக்குனர் ஒரு நல்ல பெரிய இயக்குனர் அவருடைய பிறந்த நாளில் இந்த அக விழி மொழிகள் அவருக்கு என்னுடைய மகிழ்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி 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 அடமொழி விழிகள் வெற்றி லாபம் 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 தயாரிப்பாளருக்கு லாபம் பெரிய பேர் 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 டைரக்டருக்கும் நடித்த கலைஞர்கள் இயக்குநர்கள் மியூசிக் டைரக்டர் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பேர் எடுத்து தமிழகத்தில் அவர்கள் வெளியீச வேண்டும் நன்றி வணக்கம்